குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம்தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
மகாராஷ்டிராவின் அகோலாவில் நடந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் Modi, மகாராஷ்டிர தேர்தல் என்ற பெயரில் கர்நாடகாவில் வசூல் இரட்டிப்பாகிவிட்டதாக குற்றம் சாட்டினார். மகாராஷ்டிராவில் தேர்தல் நடக்க உள்ள நிலையில் Karnataka, மகாராஷ்டிராவில் மிரட்டி பணம் பறிக்கப்படுகிறது. கர்நாடகாவில் உள்ள மதுபான கடைகளில் 700 கோடி ரூபாய் அளவுக்கு காங்கிரஸ் கட்சியினர் மிரட்டி பணம் பறித்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளதாகவும் Modi அப்போது குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் கர்நாடகாவின் ஹவேரி மாவட்டம் ஹிகானில் நடந்த இடைத்தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய முதல்வர் Siddaramaiah மோடியின் குற்றச்சாட்டுகளை மறுத்தார். பிரதமர் இந்த அளவுக்கு பொய் பேசுவது ஆச்சரியம் அளிக்கிறது. சுதந்திர இந்திய வரலாற்றில் இவ்வளவு பொய் கூறும் பிரதமரை நாடு கண்டதில்லை. மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் மாநிலங்களுக்கு அனுப்பவும் இடைத்தேர்தலுக்கு செலவிடவும் கர்நாடகாவில் காங்கிரஸ் கலால் துறை மூலம் 700 கோடி வசூலித்துள்ளதாக பிரதமர் Modi கூறியிருக்கிறார். நான் அவருக்கு சவால் விடுக்கிறேன். அவர் தனது குற்றச்சாட்டுகளை நிரூபித்தால் நான் அரசியலில் இருந்தே ஓய்வு பெறுவேன். அப்படி நிரூபிக்காவிட்டால் அவர் ஓய்வு பெற வேண்டும் என்றும் பேசினார்.
Karnataka ದ ಕಾಂಗ್ರೆಸ್ ಅಬಕಾರಿ ಇಲಾಖೆಯಿಂದ 700 ಕೋಟಿ ರೂಪಾಯಿಗಳನ್ನ, 700 ಕೋಟಿ ರೂಪಾಯಿಗಳನ್ನ ಸಂಗ್ರಹ ಮಾಡಿ ಮಹಾರಾಷ್ಟ್ರಕ್ಕೆ ಕಳಿಸಿದ್ದಾರೆ, ಮಹಾರಾಷ್ಟ್ರಕ್ಕೆ ಕಳಿಸಿದ್ದಾರೆ, ಜಾರ್ಖಂಡ್ಗೆ ಕಳಿಸಿದ್ದಾರೆ, ಉಪಚುನಾವಣೆಗೆ ಖರ್ಚು ಮಾಡ್ತೇವೆ ಅಂತ ಹೇಳಿದ್ದಾರೆ. ನಾನು ನರೇಂದ್ರ Modi ಅವರಿಗೆ ಇವತ್ತು ಸವಾಲು ಹಾಕ್ತೇನೆ. ನೀವು ಇದನ್ನ ಸಾಬೀತು ಮಾಡಿದ್ರೆ ನಾನು ರಾಜಕೀಯದಿಂದ ನಿವೃತ್ತಿ ಆಗ್ತೀನಿ, ಇಲ್ಲದ್ರೆ ನೀವು ನಿವೃತ್ತಿ ಆಗ್ಬೇಕು ಅಂತೇಳಿ, ನೀವು ನಿವೃತ್ತಿ ಆಗ್ಬೇಕು ಒಬ್ಬ ಪ್ರಧಾನಮಂತ್ರಿಯಾಗಿ.